தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் அதிரடி மாற்றம். திமுகவில் அதிரடி மாற்றம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. திமுக கட்சி பிரமுகர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ராஜ்யசபா உறுப்பினர்கள் தேர்தல் வேலை செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. பொறுப்புகள் வாங்கி கொண்டு தேர்தலில் கவனம் செலுத்தவில்லை என்று குற்றம் சாட்டப்படுகிறது. மேலும் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. அந்த சட்டப்பேரவை தேர்தலில் திமுக வென்றாக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் உள்ளது. ஆகவே சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 20 மாதங்கள் தான் உள்ளது. ஆகவே அமைச்சரவையிலும் கட்சியிலும் அதிரடி மாற்றங்கள் செய்ய திமுக முடிவு செய்துள்ளது. திமுக ஒருங்கிணைப்பு குழு என்று ஒரு குழு உள்ளது. அந்த குழுவில் KN. Nehru, Attur ஐ. பெரியசாமி, தங்கம் தென்னரசு, உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் உள்ளனர். அவர்கள் கூடி விவாதித்து ஒரு அறிக்கை தயார் செய்துள்ளார்கள். நீக்கப்பட வேண்டிய அமைச்சர்கள் யார், நீக்கப்பட வேண்டிய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் யார் என்ற ஒரு பட்டியல் தயாரித்துள்ளார்கள். மேலும் புதிதாக யாரை அமைச்சரவைக்கு சேர்க்கலாம், புதிதாக யாரை மாவட்ட செயலாளராக நியமிக்கலாம் என்று ஒரு பட்டியல் தயார் செய்துள்ளார்கள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு அவர் தமிழகம் திரும்பிய பின்பு திமுகவில் அதிரடி மாற்றம் செய்யப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக அமைச்சர்கள் 9 அமைச்சர்கள் நீக்கப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் மாவட்ட செயலாளர்களும் ஒரு 20 மாவட்ட செயலாளர்கள் நீக்கப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. மாவட்ட செயலாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க திமுக முடிவு செய்துள்ளது. மேலும் வருகிற சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்தை விரைவில் துவங்க திமுக முடிவு செய்துள்ளது. தமிழக முதலமைச்சர் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்காவிலிருந்து தமிழகம் திரும்பிய பின்பு இந்த அதிரடி மாற்றங்கள் நடக்கும் என்று திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.